அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று பதிமூன்று ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாககீண்ட பச்சி மாசலமேரு ஹைராவக்ஷத்தை பால ஸ்ரீ தர்மநாஸஸ்மீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்தை பவிஷியகாலங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாககீண்ட பச்சி மாசலமேரு ஐராவதவிஷியகால ஸ்ரீமநாஸ்மீ தீங்கரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர பவிஷ்மநாதீங்க பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதவிஷியகால ஸ்ரீதர்மநாதீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதவிஷியகால ஸ்ரீதர்மநாதீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்ய பவிஷியகாலங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்ய பவிஷியகாலங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத்தீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத் பஷியகாலி தீர்ங்கரபரமஜினேவாய நமோ நமக